யானை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் அதோட பெரிய உடம்பும் அதோடைய தந்தமும் தான். ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமானது நமக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்குகள் யானை தான். யானைகள் சுமார் 4000ல இருந்து 6000 கிலோ வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். அதோட கால்களே தூண் மாதிரி இருக்கும். ஆனா யானைகள் ரொம்பவே வேகமா ஓடுமா. யானைகளுக்கு அதோடைய தந்தங்கள் ரொம்பவே முக்கியம். தன்னுடைய தந்தங்களை கொண்டுதான் வேட்டையாடுறது, விலங்குகள் வந்தா எதிர்த்து பாதுகாக்கிறது, மரத்துல உள்ள பட்டைகளை உடைப்பதற்கு, தண்ணீர் தேடுவதற்கு எல்லாத்துக்குமே தன்னுடைய தந்தங்களை தான் பயன்படுத்துது. யானைகளுடைய தந்தங்கள் வாழ்நாள் முழுவதுமே வளர்ந்து கொண்டேதான் இருக்குமா. நெக்ஸ்ட், இந்த உலகத்திலேயே சில விலங்குகளுக்கு தான் சுய உணர்வு இருக்குமா. அதுல யானைகளும் ஒன்று. கண்ணாடியில தன்னைத்தானே பார்த்தா இது நான் தான் சொல்லி புரியுற திறன் யானைகளுக்கு இருக்குன்னு நிறைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. யானைகள் ரொம்பவே புத்திசாலியானது. இதுல ரொம்பவே ஆச்சரியமானது என்னன்னா யானைகள் சுமார் 22 மாதங்கள் வரைக்கும் தன்னுடைய குட்டிகளை சுமந்து இருக்குமா. அதாவது 2 வருஷங்கள். உலகிலேயே கர்ப்ப காலங்கள்ல ரொம்பவே நீளமானது. யானைகளுடைய சக்தி நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குமா. 250 எடை வரைக்கும் யானைகளால அதோடைய தும்பிக்கையை கொண்டு தூக்க முடியுமா. இதுல உங்களுக்கு எந்த விஷயங்கள் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்போ யானைகளை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த அனிமல்ஸோடைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லிருங்க.